நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் LUNCH BREAK செய்திகளுடன். பெருமை மிகு இலங்கையின் 77வது சுதந்திர தின நிகழ்வுகள் வவுனியாவிலும் கொண்டாட திட்டமிடப்பட்டுள்ளது. வன்னி மக்கள் சுவர் அமைப்பின் ஏற்பாட்டில் வவுனியா நகரில் எதிர்வரும் பிப்ரவரி 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை முன்னெடுக்கப்பட உள்ளது. இந்நிகழ்வுகள் காலை 9 மணிக்கு வவுனியா புதிய பேருந்து நிலையத்தில் தொடங்கி வவுனியா நகரம் முழுவதும் முன்னெடுக்கப்பட உள்ளது. அத்துடன் வாகன அணிவகுப்பும் இடம்பெறவுள்ளதாக குறித்த அமைப்பு அறிவித்துள்ளது. மேலும் நாள் முழுவதும் வாகனங்களுக்கு தேசிய கொடி நன்கொடையாக வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. தேசிய இளைஞர் சேவை மன்றத்தின் தலைவர் சிந்தக தர்ஷன கேவா பத்திரனவும் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின்னர் அக்டோபர் 4ஆம் தேதி இளைஞர் சேவை மன்றத்தின் தலைவராக சிந்தக பொறுப்பேற்றார். சுமார் 4 மாதங்களாக தலைவராக கடமையாற்றிய இவர் இந்த அரசாங்கத்தின் ஆட்சி காலத்திலிருந்து பதவி விலகும் 4வது தலைவர் ஆவார். இந்திய மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கிடையிலான 4வது 20க்கு 20 கிரிக்கெட் போட்டி நேற்று இடம்பெற்றது. குறித்த போட்டியில் இந்திய அணி 15 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதுடன் 3-1 எனும் அடிப்படையில் தொடரை கைப்பற்றியது. இந்நிலையில் நேற்றைய போட்டியில் காயம் காரணமாக வெளியேறிய சிவம் துபேக்கு பதிலாக ஹர்ஷித் ராணா அணிக்குள் கொண்டுவரப்பட்டார். நியாயமான விடயம் கிடையாது என இங்கிலாந்து அணித்தலைவர் ஜோஸ் பட்லர் தெரிவித்துள்ளார். போட்டி நிறைவடைந்த பின்னர் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது அவர் இதனை குறிப்பிட்டார். ஹாலி ஹினிதும்பா பகுதியில் உள்ள விடுதியொன்றின் உரிமையாளர் உள்ளிட்ட மூவர் சுட்டுக் கொல்லப்பட்டதை தொடர்ந்து அந்த பகுதியில் காவல்துறையின் விசேட அதிரடிப்படையினர் பாதுகாப்பு நடவடிக்கையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். தொலைபேசி தரவு பகுப்பாய்வு மற்றும் CCTV காணொலி காட்சிகளின் ஊடாக துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்களை அடையாளம் காண்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை பேச்சாளர் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். நேற்று முன்தினம் இரவு நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்டவர்களில் அம்பலாங்கொடை படவுள்ள பகுதியைச் சேர்ந்த நெவில் என்பவரும் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த நபர் இஸ்ரேலுக்கு பயணிப்பதற்காக திட்டமிட்டுள்ளதாகவும் அதற்காக இந்த துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்துள்ள மற்றும் ஒரு நபரான விடுதியின் உரிமையாளருக்கு பணம் வழங்கியுள்ளமையும் தெரியவந்துள்ளது.
இனவாதத்தை பரப்புவோருக்கு எதிராக சட்டத்தை கடுமையாக அமல்படுத்துவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். யாழ் வல்வெட்டித்துறை பிரதேசத்தில் நேற்று இடம்பெற்ற சிநேகபூர்வ சந்திப்பின் போது நாட்டில் உள்ள அனைத்து இன மக்களினதும் கலாச்சாரம், பண்பாடுகள் மற்றும் விழுமியங்களை கொண்டாடும் வகையில் அக்டோபர் மாதத்தில் விசேட தினம் ஒன்று அறிவிக்கப்படும் என ஜனாதிபதி தெரிவித்தார். இதேபோல யாழ் மாவட்டத்தின் தற்போதைய அபிவிருத்தி வேலை திட்டம் மற்றும் எதிர்கால திட்டங்கள் தொடர்பில் கலந்துரையாடும் வகையில் நேற்று யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் ஜனாதிபதி தலைமையில் இடம்பெற்றது. அச்சந்திப்பின் போது வடமாகாண வேலையற்ற பட்டதாரிகள் குழு ஒன்று யாழ் மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்குமாறு அரசை வற்புறுத்துவதன் மூலம் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் உரையாற்றிய அனுரகுமார திசாநாயக்கா வடக்கில் நிலவும் காணி பிரச்சினைகள் தொடர்பில் மீளாய்வு செய்யப்பட்டு மக்களுக்கான காணிகளை மீள வழங்குவது துரிதப்படுத்தும் என தெரிவித்தார். தலாவ பகுதியில் இன்று அதிகாலை 1 மணியளவில் ஜனாதிபதி செயலகத்துக்கு சொந்தமான டிபெண்டர் வாகனம் ஒன்று விபத்துக்குள்ளானதில் 4 பேர் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தலாவ போலீசார் தெரிவித்தனர். நேற்று யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு கொழும்புக்கு திரும்பும் போது இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. அதன்படி விபத்தில் காயமடைந்தவர்கள் அவர்களுடன் வந்த மற்றொரு வாகனத்தில் தலாவ வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக அனுராதபுரம் வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டனர். காயமடைந்தவர்களில் இருவரின் நிலைமை மோசமாக உள்ளதால் அவர்கள் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக அனுராதபுரம் வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. காயமடைந்தவர்களில் சாரதி ஜனாதிபதி செயலகத்தை சேர்ந்தவர் என்றும் மற்றவர் இலங்கை போலீசில் பணிபுரியும் ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவின் அதிகாரி என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சாரதிக்கு ஏற்பட்ட நித்திரை காரணமாக விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். குறித்த விபத்து தலாவ போலீசார் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். குஸ் போதைப் பொருளுடன் விமானம் மூலம் இந்நாட்டுக்கு வந்த சந்தேக நபர் ஒருவரும் மற்றும் குறித்த கடத்தலுக்கு உதவிய மற்றும் துணை போன சந்தேக நபர் ஒருவரும் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவின் விமான நிலைய பிரிவினர் நேற்று இந்த சுற்றிவளைப்பை மேற்கொண்டனர். தாய்லாந்தின் பாங்காக்கிலிருந்து 2 கிலோகிராம் குஸ் போதைப் பொருளுடன் விமானம் மூலம் இலங்கைக்கு வந்த சந்தேக நபரும் அவருக்கு உதவிய மற்றும் ஒரு சந்தேக நபரும் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் 31 மற்றும் 36 வயதுடைய ஹங்வெல்ல மற்றும் உடுகம்பள பிரதேசத்தை சேர்ந்தவர்களாவார். சம்பவம் தொடர்பில் விமான நிலைய போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது. மின்சார வாகனங்களை இறக்குமதி செய்யும் போது கொள்ளளவை பொறுத்து விதிக்கப்படும் வரிகள் குறித்து அறிவிக்கும் அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. அதில் 50 கிலோவோட்ஸுக்கு குறைவான 50 முதல் 100 வரை, 100 முதல் 200 வரை மற்றும் 200 கிலோவோட்ஸுக்கு மேலுள்ள வாகனங்களுக்கு விதிக்கப்படும் வரிகள் குறித்து குறிப்பிடப்பட்டுள்ளது.
கொழும்பு துறைமுக வளாகத்தில் உள்ள கப்பற்துறையில் துணை ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிந்த ஒருவர் கப்பல் பழுதுபார்க்கும் பணிக்காக பயன்படுத்தப்படும் தடாகத்தில் விழுந்து உயிரிழந்துள்ளார். சுழியோடிகள் மூலம் அவர் வெளியே எடுக்கப்பட்டு கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து சம்பவம் நேற்று காலை நிகழ்ந்துள்ளது. உயிரிழந்தவர் பரகவிட்ட பகுதியை சேர்ந்த 37 வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. விசாரணையில் உயிரிழந்த நபர் கப்பற்துறையில் உள்ள ஒரு துணை ஒப்பந்ததாரர் நிறுவனத்தில் பணிபுரிவர் என்பதுடன் காலை உணவுக்கு பிறகு கைகளை கழுவுவதற்காக கப்பல் பழுது பார்க்கும் பணிக்காக பயன்படுத்தப்படும் தடாகத்துக்கு சென்று திரும்பி வரும் வழியில் தடாகத்தில் விழுந்துள்ளதாக தெரியவந்துள்ளது. சடலம் கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கரையோர போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பு நுகர்வோர் விலைச்சுட்டன் அடிப்படையிலான முதன்மை பணவீக்கம் கடந்த டிசம்பர் மாதத்துடன் ஒப்பிடுகையில் கடந்த ஜனவரி மாதத்தில் வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. தொகை மதிப்பு மற்றும் புள்ளி விவரவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய கடந்த டிசம்பர் மாதத்தில் மறை 1.7% இருந்த கொழும்பு நுகர்வோர் விலைச்சூட்டன் அடிப்படையிலான முதன்மை பணவீக்கம் கடந்த ஜனவரி மாதத்தில் மறை 4% வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. அதே நேரம் கடந்த டிசம்பர் மாதம் 0.8% இருந்த பணவீக்கம் கடந்த ஜனவரி மாதம் மறை 2.6% பதிவாகியுள்ளது. அத்துடன் டிசம்பர் மாதத்தில் மறை 3% இருந்த உணவில்லா பணவீக்கம் கடந்த ஜனவரி மாதம் மறை 4.7% வீழ்ச்சி அடைந்துள்ளதாக தொகை மதிப்பு மற்றும் புள்ளி விவரவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. திருகோணமலை கடற்கரையில் நீராடிக் கொண்டிருந்த போது நீரில் மூழ்கி காணாமல் போன இளைஞனின் சடலம் இன்று காலை மீட்கப்பட்டுள்ளது. திருகோணமலை நகர் கடற்பகுதியில் நேற்று முன்தினம் 4 நண்பர்கள் கடலில் குளித்துக் கொண்டிருந்த போது கடல் அலையில் சிக்கி அனைவரும் அள்ளுண்டு சென்றனர். இதில் மூவர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளதுடன் காணாமல் போயுள்ள இளைஞனை தேடும் பணியை நேற்று முதல் முன்னெடுத்து வந்தனர். இந்நிலையில் குறித்த இளைஞனின் சடலம் கடலில் மிதந்த நிலையில் இன்று காலை மீட்கப்பட்டுள்ளது. மீட்கப்பட்ட இளைஞன் திருகோணமலை சீனக்குடா பகுதியை சேர்ந்த 20 வயதானவர் ஆவார். மேலதிக விசாரணைகளை திருகோணமலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். சிறந்த கல்வியை பெறுவதன் மூலம் எதிர்கால அரசியல் தலைவர்களாக உருவாக்கி நாட்டை கட்டியெழுப்பும் பணியில் ஒரு பகுதியாக மாறுவதற்கான உறுதிப்பாட்டை பாடசாலை பருவத்திலேயே எடுக்க வேண்டும் என கொழும்பு ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க கல்லூரியின் மாணவர் நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி மாணவர்களிடையே உரையாற்றிய பிரதமர் ஹரணி அமரசூரியா தெரிவித்தார். ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற கொழும்பு ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க கல்லூரியின் மாணவர் நாடாளுமன்றத்தின் ஆரம்ப நிகழ்வில் உரையாற்றும் போது பிரதமர் இவ்வாறு கூறினார். தொடர்பு படுவதற்கு இளைஞர்களிடையே தயக்கம் ஏற்பட்டுள்ளதாகவும் சிறந்த அரசியல் கலாச்சாரத்தின் மூலம் எதிர்கால அரசியல் தலைமைத்துவத்துக்கு வருவதற்கு மாணவர்களுக்கு முன்மொழிவதாக அவர் சுட்டிக்காட்டினார்.
ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திகா சனத்குமார் நாயக்க மற்றும் பௌத்தலோக வெசாக் குழு உறுப்பினர்களுக்கு இடையிலான சந்திப்பொன்று நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. இம்முறை வெசாக் நிகழ்வை முன்னிட்டு 24வது தடவையாக ஏற்பாடு செய்யப்படும் பௌத்தலோக வெசாக் வலயத்தை விமர்சையாக நடத்துவதற்கு அரசு அனுசரணையை பெற்றுக் கொள்வது தொடர்பிலும் அதற்கமைவாக முன்னேற்றங்கள் குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. இதன்படி பௌத்தலோக வெசாக் வலயத்தை வெற்றிகரமாக நடத்த ஜனாதிபதி அலுவலகம் உட்பட அரசு நிறுவனங்களின் ஒத்துழைப்பை பெற்றுக் கொடுப்பதற்கு அவசியமான தலையீடு செய்யப்படும் என ஜனாதிபதி செயலாளர் இதன்போது தெரிவித்தார். பௌத்தலோக வெசாக் வலய குழுவின் தலைவர் டி உபுல் ரூபசிங்கா, செயலாளர் MPV Tennakoon, பொருளாளர் CK கமக, இணைப்பாளர் ஒசான் புத்திகா, எதிர்சூரியா, அகில இலங்கை பௌத்த சம்மேளனத்தின் உபத்தலைவர் வைத்தியர் ராணி பெர்னாண்டோ ஆகியோர் இதில் கலந்து கொண்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இன்று முதல் கார்கள், மின்சார கார்கள் மற்றும் ஹைபிரிட் கார்களுக்கான இறக்குமதி கட்டுப்பாடுகளை நீக்கி மூன்றாம் கட்ட வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகளை நீக்கி நீதியமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா நேற்று விசேட வர்த்தமானியை வெளியிட்டார். கடந்த 27ஆம் தேதி வெளியிடப்பட்ட விசேட வர்த்தமானியின் மூலம் வெளியிடப்பட்ட ஒழுங்கு விதிகளின் செல்லுபடியாக்கமே அல்லது அதன் கீழ் எடுக்கப்பட்ட நடவடிக்கைக்கோ பாதிப்பு ஏற்படாத வகையில் இந்த விசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. இன்று முதல் அமலுக்கு வரும் வகையில் 3 கட்டங்களின் கீழ் வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகள் நீக்கப்படும் என அரசாங்கம் முன்னதாக அறிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவில் பிலடெல்பியாவில் நேற்றிரவு சிறிய ரக விமானம் கீழே விழுந்து பல வீடுகள் மீது மோதியதில் தீப்பிடித்து எரிந்தது. விபத்துக்குள்ளான விமானத்தில் 6 பேர் இருந்ததாக கூறப்படுகிறது. உயிரிழப்புகள் குறித்து தகவல் எதுவும் வெளியாகவில்லை. பரபரப்பான சாலையில் ஏற்பட்ட விமான விபத்தால் பொதுமக்கள் அச்சத்தில் உறைந்தனர். கடந்த புதன்கிழமை தலைநகர் வாஷிங்டனில் நடுவானில் ராணுவ ஹெலிகாப்டர் விமானம் மோதி 67 பேர் உயிரிழந்தனர். விபத்து நடந்து ஓரிரு தினங்களில் மீண்டும் விமான விபத்து நிகழ்ந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஜப்பானின் ஓகோட்ஸ்க் கடற்பகுதியில் டுபோலோவின் 95 என்ற ரஷ்ய போர் விமானங்கள் 8 மணி நேரத்துக்கு மேலாக வானில் வட்டமிட்டன. ரஷ்யாவின் இந்த செயலுக்கு ஜப்பான் ராணுவம் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. கடந்த செப்டம்பர் மாதமும் ரஷ்ய விமானங்கள் இதேபோல ஜப்பான் வானிலைக்குள் ஊடுருவி அச்சுறுத்தலை ஏற்படுத்தின. இதனால் இரு நாடுகளின் உறவில் பதற்றமான சூழல் நிலவுகின்றது. கண்டெய்னர்கள் அனுமதி தவறியதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு அரசு சுங்கத்துறை தொழிற்சங்கங்களின் அறிவுறுத்தலின்படி 80% இறக்குமதி கண்டெய்னர்கள் சிவப்பு லேபிளிடப்பட்ட கண்டெய்னர்கள் கூட இடைவிடாமல் விடுவிக்கப்பட்டன. இந்த கொள்கலன்களின் உள்ளடக்கம் குறித்து கேள்வி எழுப்பியுள்ளார் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ். இந்த வழியில் அரசாங்கம் இந்த கொள்கலன்களுக்கு பொறுப்பேற்று விடுவிப்பதாக கூறியதாகவும் இந்த கொள்கலன்களில் சட்டப்பூர்வ பொருட்கள் இல்லை என அரசாங்கம் எவ்வாறு கூற முடியும் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார்.
இந்த கொள்கலன்களில் ஆயுதங்கள், தங்கம், போதைப்பொருள் மற்றும் தரக்குறைவான மருந்துகள் எதுவும் இல்லை என்கின்றார்கள். சமகி தொழிற்சங்க உறுப்பினர்களுடன் நேற்று எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் நடைபெற்ற சந்திப்பின் போது எதிர்க்கட்சித் தலைவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார்.